ஹலோ வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என் சிஸ்டர் மட்டன் கோலா உருண்டை செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக காலையிலே 1/4 கிலோ கொத்துக்கறி நல்லா கொத்தி கடையில் வாங்கிட்டு வந்தாச்சு. அடுத்து வந்து அது கூட தேவையான அளவு பொட்டுக்கடலை சேர்த்துருக்காங்க. 5 பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா அரைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது கூட நெக்ஸ்ட் பேட்சாக நம்ம வந்து 1/4 கிலோ சின்ன வெங்காயத்தையும் உரிச்சு ஆட் பண்ணிக்கணும். அது இல்லாமல் கொஞ்சோண்டு முந்திரி பருப்பு, அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துட்டா இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ அதெல்லாம் சேர்த்து அடுத்தடுத்து அரைக்க ஆரம்பிச்சிடணும். அடுத்து வந்து நம்மளுக்கு வந்து மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கோம். மிளகாத்தூள் வந்து 2 ஸ்பூன் சேர்த்து இன்னும் நல்லா அரைக்க ஆரம்பிச்சிடணும். இது எல்லாமே நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக ஆகணும். அடுத்து கல் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா அரைப்பட்டதும் நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அவங்க ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ நம்ம வந்து கடாயில் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணிவிட்டு குட்டி குட்டி உருண்டைகளாக உருட்டி அதில் வந்து பொரிச்சு எடுக்க வேண்டியதான். நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுங்க. அப்போ தான் வெளில கிறிஸ்பியாக உள்ளே நல்லா வெந்து கிடைக்கும். இப்போ வந்து நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. உண்மையிலே இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம வந்து இன்னொரு ரெசிபியோட இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.